அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வருஷமுமே வருஷத்தோட தொடக்கத்தில் பாருங்க, சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம் வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் அந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையிலுமே ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. இந்த தடவை பாருங்க, 2026ஆம் ஆண்டுல முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதத்துல நடைபெற போகுது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும் பொழுது குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது. அந்த வகையில இந்த வருடம் வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம் எப்போது, இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், இந்தியாவில் தோன்றுமா தோன்றாதா, இதை நம்ம பார்க்கும் பொழுது என்ன செய்யணும், இந்த கிரகணத்தால் பாதிப்பிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நிச்சயமா நீங்க பயன்பெறக்கூடிய வகையில இருக்குங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த தினத்துல நீங்க செய்யற ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில பல திருப்பு முனையை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடையும். பொதுவாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அமாவாசை நாட்கள்ல வரும். காரணம், அமாவாசை நாள்ல தான் சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல இருக்கும். அப்ப சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியை சந்திரன் மறைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுது இல்லையா? இதனாலதான் பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியன் முழுவதுமோ அல்லது பகுதியாகவோ மறைஞ்சது போல தெரியும். இதை தான் நாம சூரிய கிரகணமா பார்க்கிறோம். அந்த வகையில இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2026 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிகழப்போகுது. அதுவும் இது மாசி அமாவாசை தினத்திலேயே வருது. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி பார்த்தா மாலை நேரத்துல தொடங்குது. அதாவது பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 3:26 மணிக்கு தொடங்குது இந்த சூரிய கிரகணம். அதே போல பிப்ரவரி 17 அன்னைக்கு 7:57 மணி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் முடிய போகுது. அதாவது 3 மணிக்கு ஆரம்பிச்சு 7 மணிக்கு முடிய போகுது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த நேரத்துல என்ன செஞ்சா நன்மைகளை பெறலாம், என்ன விஷயத்தை தவிர்க்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க அதை பத்தி இப்ப பார்க்கலாம். பொதுவா இரவுல நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாதுங்க. குறிப்பா இந்த ஆண்டு நடக்கும் சூரிய கிரகணமும் இரவுல தான் நடக்குது. இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக காண முடியாது. ஆனா இந்த ஆண்டுல ரெண்டாவது சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியறதில்ல. இது ஆப்பிரிக்கா நாடு, அமெரிக்கா, அண்டார்டிகா இங்க பகுதிகளில் காணக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா, சூரிய கிரகணம் நடைபெறும் பொழுது சூரிய ஒளி சந்திரனால பகுதி அல்லது முழுமையாக மறைக்கப்படுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பகல் நேரத்திலேயோ மாலை நேரமோ அந்த வெளிச்சம் குறைஞ்சு காணப்படும். அப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் வெளிவரக்கூடிய ஒளி கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும், ஆபத்தை ஏற்படுத்தும். இதனாலதான் பாதுகாப்பு உபகரணம் இல்லாம சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த நேரத்துல தேவையில்லாம வெளியில போறதையும் தவிர்த்தா ரொம்பவுமே பாதுகாப்பானதா இருக்கும்.
இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த சூரிய கிரகண பாதிப்பிலிருந்து நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ரொம்பவுமே அமைதியாக தியானம் செய்கிறது நல்லது. இறை வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அன்னைக்கு வந்து பெரும்பாலும் கோவிலில் நடை சாத்திடுவாங்க. சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ கிரகணம் வருது அப்படின்னு சொன்னாவே நடை சாத்தப்படும். வீட்லேயே மன அமைதிக்காக ரொம்பவுமே அமைதியாக தியானம் செய்கிறது நல்லது. இறை வழிபாடை வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் என்ன கடவுள் அப்படிங்கிறத சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சூரிய கிரகணம் காலம் அப்படிங்கிறது பொதுவாக பாருங்களேன், இந்த சூத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூத காலம் அப்படின்னு சொன்னால் அசுபமான நேரம் அப்படிங்கிறத குறிக்குது. சாதாரண பேச்சுவார்த்தையில் இந்த நேரம் எந்த ஒரு சுப காரியத்தையுமே செய்யக்கூடாத ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். புண்ணிய விதிகளின் படி பார்த்தா சூரிய கிரகணம் தொடங்கி 12 மணி நேரத்துக்கு பிறகு இந்த சூத காலம் தொடங்குது. கிரகணத்தோட முக்கிய நேரம் முடிஞ்சதும் நாம் குளிச்சு முடிச்சுட்டு ஆன்மீக தலங்கள் சென்று இறை வழிபாடு செய்கிறது நல்லது. அதே போல் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீடை சுத்தம் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சூரிய கிரகணம் தொடங்கி 12 மணி நேரத்துக்கு பிறகு இந்த அசுப நேரம், அதாவது சூதக் தொடங்கும் பொழுது கோவிலின் கதவுகள் கூட மூடப்படும். இந்த நேரத்தில் வழிபாடு, பிரார்த்தனை, கடவுளை தரிசித்தல் எதுவுமே செய்ய முடியாது. இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகணத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி நேரம் வரை தியானம், இந்த மந்திரங்கள் ஓதுறது, பிரார்த்தனைகளில் ஈடுபடுறது ரொம்பவுமே நன்மைகளை ஏற்படுத்தும். சூரிய கிரகணத்தின் போது கடவுளின் சிலைகளை தொடக்கூடாதுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சூத காலத்துக்கு பிறகு நீங்கள் குளிச்சுட்டு புதிய ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு மேலும் கடவுளின் சிலைகளை கங்கா ஜலத்தில் கழுவி புதுசாக பூஜை ரூமை க்ளீன் பண்ணி விளக்கேற்றி வழிபடுறது நல்லது. சிலைகளை தவிர துளசி மற்றும் இந்த சாமி மரங்களையுமே தொடக்கூடாதுங்க. அப்போது கிரகணத்துக்கு அப்புறம் புனித நீர் தெளித்து வீட்டை சுத்தம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இஷ்ட தெய்வம், குரு மந்திரம், காயத்ரி மந்திரம் இதுங்கெல்லாம் உச்சரிக்கலாம். அதுவும் தீபமேற்றி உச்சரிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மந்திரங்களை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு இது ரொம்பவுமே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். மாறா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உணவு உண்ணுதல், உணவு சமைக்கிறது, தூங்குறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. சூரிய கிரகணத்தின் தொடர்புடைய ஒரு நம்பிக்கையின்படி பார்த்தா இந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் காய்கறிகளை வெட்டுறது, தைக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணும். இல்லைன்னா பிறக்க போகும் குழந்தைக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். கிரகணத்தின் போது நீங்கள் பெரும்பாலும் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீட்டை சுத்தம் செய்யணும். கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், குழந்தைகள், முதியவர்கள் இந்த சூத விதிலாம் பெருசாக பொருந்தாது. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, சூரிய கிரகண முக்தி காலம் முடிஞ்சதும் மக்கள் குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணியிறது நல்லது.
அதே போல் நீங்கள் இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எந்த சந்திரனாலும் குறிப்பாக வந்துச்சுன்னா மூதாதையர்களுக்கு அவங்களோட பரிபூர்ண அருளையும் பெறுவதற்கு நீங்கள் தானம் கொடுக்கறது நல்லது. சூரிய கிரகணத்தின் போது தியானம் செய்து கடவுளை நினைப்பது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. கிரக முக்தி காலத்துக்கு பிறகு கடவுளின் பார்வை பெறுவது ஒரு மங்களகரமான செயலாக கருதப்படுது. அதனால நீங்கள் தியானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய முக்கியமான பணிகள் அப்படின்னு பார்த்தா, கிரகணத்தின் தாக்கம் இருக்கக்கூடிய இடம், கிரகணம் தெரியும் இடத்துல வசிக்கிறவங்களாம் வேதங்களின் படி பார்த்தா இந்த நாளில் எந்த வரிசையில் வேலை செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருக்காங்க. முதல்ல கிரகண நேரம் தொடங்கும் நேரத்தில் குளிக்கணும். இந்த காலத்தில் நடுவில் தியானம் செய்கிறது, மந்திரம் உச்சரிக்கிறது நல்லது. கிரகண முடிவில் தான தர்மம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு தானியங்கள், துணிகள், பணம் போன்றதெல்லாம் தானம் செய்யலாம். இது ரொம்பவுமே சிறப்பான பயனை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சூரிய கிரகணம் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரும்பாலான பேருக்கு இருக்குது. கிரகணங்கள் பற்றின நிறைய நம்பிக்கைகளும் நமக்குள்ள இருக்குது. புராண கதைகளுமே கிரகணத்தை பற்றி இருந்தாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிலவு வரக்கூடிய ஒரு நிகழ்வு வரும்பொழுது சூரியனை நிலவு மறைக்குது. இதுதான் கிரகணமாக இருக்குது. சூரியனை நிலவு மறைக்கிறது போல தோன்றும் சில இடங்கள்ல முழுதா சூரிய கிரகணம் வருது. சில இடத்துல பகுதி நேர கிரகணமாகவும் தெரியுது. சில இடத்துல நெருப்பு வளைய சூரிய கிரகணமும் தோன்றும். பொதுவா 3 விதமான சூரிய கிரகணம் இருக்கு. முழு சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிலா வரும் பொழுது சூரியனை நிலவு மறைக்குது. இதுதான் கிரகணம் அப்படிங்கிறது தெரியும் பெரும்பாலான பேருக்கு. சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றும் சில இடத்துல இந்த முழு சூரிய கிரகணம் வரும். சூரியன் ரொம்ப பெருசு, நிலா எப்படி மறைக்க முடியும் அப்படின்னு கூட கேட்கலாம். நம்முடைய பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றும், அதுதாங்க. அதே போல இந்த முழு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பாருங்களேன், சூரிய கிரகத்தின் முதல் வகை இந்த முழு சூரிய கிரகணம். இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது சந்திரன் பூமிக்கு மிக அருகில ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சூரியனை விட சந்திரன் மிகப்பெரிய சிறிய அளவுடையது. ஆனா பூமிக்கு அருகில் இருக்கிறதுனால சூரியனை முழுவதுமா மறைச்சிருது. இதனால சூரியனை முழுவதுமா பூமியிலிருந்து நம்மளால பார்க்க முடியாத நிலை வரும். இதுதான் சூரிய ஒளி பூமியை அடையாமல் முழு இருட்டா இருக்கும், இரவு போல காட்சி அளிக்கும். முழு சூரிய கிரகணம் வந்தா இப்படித்தான் இருக்கும். பகலில சூரிய வெளிச்சம் தெரியாம போனா மனிதர்களுக்கு குழப்பம் வராது. ஆனா விலங்குகள் பறவைகளுக்கிடையே சில குழப்பம் வரும். பூத்த மலர்கள் கூட மறுபடியும் வாட ஆரம்பிச்சிரும். ஓநாய் ஊளையிடும், பறவைகள் தங்களோட கூடுக்கு திரும்பி போக ஆரம்பிச்சிடும். பகுதி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரெண்டாவது வகை.
பகுதி சூரிய கிரகணம் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வரக்கூடிய சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியை மட்டுமே மறைக்கக்கூடிய நிகழ்வால் வரும். இதன் காரணமாக சூரியனின் ஒரு பகுதி சந்திரனால் மறைக்கப்படும். இதுல சூரியனின் ஒரு மிகச்சிறிய அல்லது ஒரு பகுதியை மறைக்கும். அதனால இது பகுதி சூரிய கிரகணம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. சில நேரத்துல நிலாவினால் சூரியனை முழுவதுமா மறைக்க முடியாதுங்க. நிலவு மறைக்கப்பட்ட பகுதி கருப்பா இருக்கும். அதன் விளிம்புகள் நெருப்பு வளையம் போல தோணும். இதுதான் கங்கண சூரிய கிரகணம், நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் கடந்த வருஷம் பாருங்களேன், டிசம்பர் 26ஆம் தேதியும் ஜூன் 21ஆம் தேதியும் நிகழ்ந்துச்சு. வளைய சூரிய கிரகணத்துல சந்திரன் பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும். அது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வரும் பொழுது, அதாவது சூரியனின் மையத்துல சந்திரன் வரும் பொழுது அதன் நிழல் பகுதி மறையும். சந்திரனால் மறைக்கப்படாத பகுதி வெளியே உள்ள ஒரு ஒளிவட்டம் போல தெரியும். இப்படி நெருப்பு வளைய வடிவத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணத்தினை வருடாந்திர சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எந்த சூரிய கிரகணம் வந்தாலும் சரிங்க, அன்றைய தினம் கோபப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். கோபத்தை தவிர்த்தா உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்த முடியும். அதே போல் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையை க்ளீன் பண்ணி விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும் தான தர்மத்தில் ஈடுபடுறதும் நன்மைகளை எல்லா வகையிலுமே ஏற்படுத்தும். என்ன நேயர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த பதிவு பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.